ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 54ஆம் பாசுரம். இப்படி எம்பெருமானார் உண்மை நிலையை ஸ்தாபிக்க பாஹ்ய மதங்களுக்கும் வேதத்துக்கும் திருவாய் மொழிக்கும் ஏற்பட்ட நிலைகளை அருளிச் செய்கிறார். நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது தென் குருகை வள்ளல் வாட்டம் இலா வன்தமிழ் மறை வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுஜன் தன் இயல்பு கண்டே. நிலையில்லா இவ்வுலகத்தில் நீர் போன்ற சீலகுணம் படைத்தவரான ராமானுஜன் சூரிய ஒளியால் தாமரை மலர்வது போல வேதத்தை மலர வைத்து அவர் அன்பொருளால் தமிழ் மறையான திருவாய்மொழி எங்கும் பரவியது. பூலோகத்திலே மேன்மேலும் திரட்டிக்கொண்ட சீல குணத்தையுடையவரான எம்பெருமானாரின் இயல்பை கண்டு ஆதித்யன் வரவால் இருள் விலகி புஷ்பங்கள் மலருமா போலே தங்கள் திறமையாலே ஸ்தாபிக்கப்பட்டதாய் இருக்கும் தாழ்ந்த சமயங்கள் மாண்டன. வேதத்தாலேயே அறியப்படும் நாராயணனான சர்வேஸ்வரனை பிரகாசிப்பித்த வேதமானது நமக்கு இனி ஒரு குறையில்லை என்று கர்வத்தை அடைந்தது. உயர்ந்த திருநகரியை தமக்கு இருப்பிடமாக உடைய பரம உதாரரான நம்மாழ்வார் அருளிச் செய்ததாய் ஒரு குறையுமில்லாத வள்ளல் தன்மையை உடைய திராவிட வேதமான திருவாய்மொழி வாழ்ச்சியை பெற்றது.